வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்சர் எதனால் ஏற்படுது, மேலும் அதுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தொண்டையிலிருந்து தொடங்கி இரைப்பை, அதாவது உணவு செல்லக்கூடிய அந்த உணவு குழாய், இரைப்பை, முன் சிறுகுடல், இதுல ஏற்படுற அந்த புண்ணை தான் பொதுவாக அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இரைப்பையில புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா அதை கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க. முன் சிறுகுடல்ல புண் ஏற்பட்டுச்சுன்னா அதை டியோடினல் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்கிறதுக்காக ஒரு வகையான அமிலம் சுரக்குது. இந்த அமிலம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், பெப்சின் அப்படின்ற என்சைமும் சில காரணங்களுக்காக அதிகமாக சுரந்துச்சுன்னா இரைப்பை, முன் சிறுகுடலின் சுவர்ல இந்த பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா மியூக்கஸ் படலம், அதாவது அலர்ஜி ஏற்பட்டு அந்த படலம் ஃபுல்லாவே வீங்கி சிதைவடையும். இதை இரைப்பை அலர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அல்சர்ல இந்த ரெண்டு வகையான அல்சரை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட உடனே வயிற்று வலி அதிகமா ஏற்பட்டுச்சுன்னா அது கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க. உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வயிற்று வலி குறைஞ்சிச்சுன்னா அதை டியோடினல் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அல்சரை சரியா நம்ம கவனிக்கல அப்படின்னா பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இரைப்பையில புண்கள் ஏற்பட்டு கட்டிகளா மாறி பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இரைப்பையில புண் எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது அருந்துறது, புகைப்பழக்கம், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிக்கிறது, அதாவது பெப்சி, கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட் இந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிக்கிறது, காஃபி, டீ இந்த மாதிரி குடிக்கிறது, ஸ்டீராய்டு மாத்திரைகள் அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஆஸ்பிரின், ப்ரொஃபைன் போன்ற வலி நிவாரணி மாத்திரைகளை அதிகமாக மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளாலும் இரைப்பையில புண் ஏற்படுது. மேலும் அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா டயத்துக்கு சாப்பிடணும். உணவை நேரம் தவறி சாப்பிட்றதுனாலையும் இந்த அல்சர் ஏற்படுது. மேலும் பட்டினி கிடக்கிறதுனாலையும் அல்சர் ஏற்படுது. தவறான உணவு பழக்கம், துரித உணவுகள் அதிகமாக சாப்பிட்றது, மேலும் கலப்பட உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதுனாலும் இந்த மாதிரி பல காரணங்களால அல்சர் ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் மென்டல் ஸ்ட்ரெஸ், அதாவது மனக்கவலை அதிகமாக இருந்தாலும், பணியில பரபரப்பாக இருக்கிறதுனாலையும், கோபம், தூக்கமின்மை போன்ற காரணிகளும் அல்சர் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. மெயினாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி சரியாக தூக்கமின்மை பிரச்சனை இருந்துச்சுன்னா அல்சர் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
இது வரைக்கும் நம்ம green info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அல்சர் இருந்துச்சுன்னா அதோட அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். நெஞ்சு எரிச்சல், அடிவயிற்று வலி, குமட்டல், திடீர் எடை குறைவு, இரத்த வாந்தி, புளித்த ஏப்பம், வயிற்று உப்பசம், பசியின்மை, கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு உணர்வு. நம்மளோட மோஷன் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் போச்சுன்னா அதுவும் ஒரு ரீசன். உணவு ஈஸியாக செரிக்காது, உணவு செரிமானமின்மை அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாய் புண் வரும், வாயில துர்நாற்றம் எடுத்துட்டே இருக்கும். வயிற்றுல புண்கள் இருந்துச்சுன்னா வாய் நாற்றம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இதோட அறிகுறிகள். இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி உணவை சாப்பிட்டுட்டே இருக்கணும். அதாவது 3 வேளை சாப்பிட்றத ஒரு 4 வேளை அல்லது 5 வேளையா பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஏன்னா உணவு இடைவெளி அப்படின்றது ரொம்ப அதிகமாக விடுறப்போ நம்ம இரைப்பையில சுரக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா நம்மளோட இரைப்பையில ஒன்றும் இல்லை, அதாவது உணவுகள் இல்லை அப்படின்னா நம்மளோட இரைப்பையை புண்ணாக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதனால இடைவெளி அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். உணவு அப்படின்றது நம்ம சாப்பாடு தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில பழங்கள் எடுத்துக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ், வெஜிடபிள் சாலட், ஜூஸ் அதிக இடைவெளி இல்லாமல் குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி தயிர் அல்லது மோரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தயிரில் பார்த்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்கு. இது வயிற்று புண்களை குணப்படுத்த ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். பழங்கள், பச்சை காய்கறிகள், கீரைகள், முளைக்கட்டிய பருப்பு வகைகள் இதுல எல்லாத்துலேயுமே நார்ச்சத்து அதிக அளவு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா பேரிக்காய், ஆரஞ்சு, மாதுளை, அத்திப்பழம், பேரிச்சை பழம், மாம்பழம், கொய்யா பழம் இதுல எல்லாத்துலேயுமே நார்ச்சத்து அதிக அளவு இருக்கு. அதே போல உங்களுக்கு எப்பப்போ பனங்கிழங்கு கிடைச்சாலும் அதை அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகளை சீர் செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க காரமான உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வயிற்றுக்கு எரிச்சலூட்டும் உணவுகளை தவிர்ப்பதும் ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி காரமான மற்றும் எரிச்சலூட்டும் உணவுகள் பார்த்தீங்கன்னா வயிற்று அமில சுரப்பை அதிகப்படுத்துது. மேலும் வயிற்றோட உட்புற சுவரையும் சேதப்படுத்துது. இதனால அல்சர் பெயின் உங்களுக்கு ஜாஸ்தியாக சான்சஸ் இருக்கு. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்களை அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வெந்தயத்தை நல்லா பொன் வறுவலாக வறுத்து அதை பொடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு டம்ளர் மோரில் ஒரு ஸ்பூன் வெந்தய பொடியை கலந்து குடிச்சிட்டு வரப்போ அல்சர் ப்ராப்ளமை சரி பண்ணுது. இது வயிற்றுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க டெய்லியும் தேங்காய் பால் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காயோட ஒரே ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்து நல்லா அரைச்சு பால் எடுத்து அந்த தேங்காய் பாலை குடிச்சிட்டு வரப்போ வயிற்று புண்களை குணமாக்குது.
அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பழைய சோறு ஒரு பெஸ்டான ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழைய சோறு மற்றும் நீச்ச தண்ணி இருக்கு இல்லையா, இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரப்போ வயிற்றுக்கு ஒரு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குது. மேலும் அல்சரையும் சரி செய்யுது. அதிக அளவு நீர் மற்றும் நீர் ஆகாரங்களை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஜவ்வரிசியை கஞ்சியா செஞ்சு அந்த ஜவ்வரிசி கஞ்சி ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு வரப்போ அல்சரை குணமாக்குது. கீரை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் நார்ச்சத்து அதிக அளவு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா வாய்ப்புண் வயிற்று புண்களை குணப்படுத்துறதுக்கு ஒரு பெஸ்டான மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். வாரம் 2 அல்லது 3 முறை இந்த மணத்தக்காளி கீரையை உணவுல சாப்பிட்டுட்டு வர்றது அல்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மணத்தக்காளி கீரை மட்டும் இல்லை, அதோட பழத்தையும் அடிக்கடி சாப்பிடலாம். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளியோட பயன்களை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதோட வீடியோ லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துக்கலாம். அல்சர் பேஷண்ட் டெய்லி பச்சை பழத்தை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா குடல்களின் பழுதுபட்ட மெல்லிய ஜவ்வு தோள்களை வளர வைக்குது. இதனால அல்சர் சீக்கிரமாவே குணமாகுது. பாகற்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரப்ப இது உணவு குழாயில இருக்கிற அந்த கிருமிகளை அழிக்குது. மேலும் வயிற்றில் இருக்கிற அந்த கிருமிகளையும் சுத்தம் செய்து குடலுக்கு வலிமை அளிக்குது. மேலும் பாகற்காயை அடிக்கடி பொரியலா செஞ்சு சாப்பிட்டுட்டு வரப்போ பித்தத்தையும் தவிர்க்கலாம். கீரைகள்ல அடுத்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டு கீரை. இந்த தண்டு கீரையையும் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரப்போ வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா அகத்திக்கீரை. அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை போலவே தான் இந்த கீரையும் முழுக்க முழுக்க வயிற்று புண்களை சரி செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அகத்திக்கீரையை பொரியலா செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தினமும் சூப்பு மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வரப்போ ஒரு நல்ல நிவாரணியா இது இருக்கு. துளசியும் பார்த்தீங்கன்னா நம்மளோட குடல் மற்றும் வாய்ப்புண்களுக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. துளசி இலைச்சாரோட கொஞ்சமா மாசிக்காயை சேர்த்து வாரத்துல 2 முறை குடிச்சிட்டு வரப்ப குடல் புண்கள், வாய்ப்புண்கள் போன்றவை குணமாகுது. தினமும் நெல்லிக்காயை ஜூஸா ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஜூஸை சாப்பிட்டுட்டு வரப்போ அல்சர் ப்ராப்ளமை சரி செய்யுது. அல்சர் பேஷண்ட் எப்போதுமே எந்த ஒரு திங்ஸை நம்ம குடிக்கிறதா இருந்தாலும் இல்லை சாப்பிட்றதா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் அல்லது 2 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்றதை நீங்கள் சாப்பிடணும். நெல்லிக்காய் ஜூஸ், லெமன் ஜூஸ் இதெல்லாம் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா வெறும் வயிற்றில் குடிக்கிறத தவிர்த்துடுங்க. ஏதாவது அதாவது தண்ணி அல்லது வேறு ஏதாவது ஆகாரத்துக்கு அப்புறமா இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறப்ப ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
அடுத்த மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரப்பட்டை. இந்த அதிமதுரப்பட்டையோட சாறு கூட சம அளவு பசும்பால் மற்றும் கற்கண்டு சேர்த்து ஒரு 100 ml அளவு தினமும் குடிச்சிட்டு வரப்போ அல்சருக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குது. அல்சர் பேஷண்ட் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். இந்த மாதிரி தண்ணீர் குடிக்கிறது அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அல்சர் பேஷண்ட் அதே மாதிரி கிரேப் ஜூஸ், அதாவது கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, அந்த திராட்சையோட சாறு எடுத்து அந்த ஜூஸை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரதும் அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு திராட்சை ஜூஸில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவு ராக் சால்ட்டை ஆட் பண்ணி அதை ஜூஸாக அடித்து நீங்கள் குடிக்கிறப்போ நல்ல பலனை கொடுக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தென்னம் பாலை கிடைச்சிச்சுன்னா அந்த தென்னம் பாலையில் இருக்கிற பூ, கொஞ்சமாக ஜீரகம், அது கூட கொஞ்சமாக அதிமதுரம், இதோட சேர்த்து கொஞ்சம் சர்க்கரையும் ஆட் பண்ணி நல்ல பசும்பால் சேர்த்து அரைத்து எலுமிச்சை அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா காய்ச்சிய பசும் பாலில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வரப்போ அல்சரை குணமாக்குது. அத்தி இலைச்சாரோட வேப்பிலை சாறு சம அளவு சேர்த்து தண்ணீர் விட்டு காய்ச்சி தினமும் குடிச்சிட்டு வரப்போ வயிற்று புண், குடல் புண், வாய்ப்புண் போன்றவை குணமாகுது. குடல் புண்களுக்கு நெய் ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. சாப்பாட்டோட கொஞ்சமா நெய் சேர்த்து தினமும் சாப்பிட்டுட்டு வரப்போ குடல் புண்களை ஆற்றுது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க காஃபி டீயை முற்றிலும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கிறப்போ அதில் இருக்கிற கஃபைன் பார்த்தீங்கன்னா நம்மளோட இரைப்பையை டேமேஜ் பண்ணுது. இதனால புண்கள் மேலும் அதிகமாகுது. ஸோ முடிஞ்ச அளவு காஃபியை அவாய்ட் பண்ணிடுங்க. அல்சர் பேஷண்ட் வெளியில சாப்பிட்றத குறிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா துரித உணவுகளை எடுக்கவே எடுக்காதீங்க. துரித உணவுகளில் யூஸ் பண்ணுற food colours, essence, sauce, oils இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட இரைப்பையை டேமேஜ் பண்ணுறதுல ரொம்பவே பெரிய பங்கு வகிக்குது. இதனால நம்மளோட இரைப்பை புண்ணாகுது. ஸோ இந்த அல்சருக்கு இது ஒரு மெயினான ரீசன். முடிஞ்ச அளவு துரித உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. எப்போவாச்சும் ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா மாசத்துல 1 or 2 days சாப்பிடலாம். மற்றபடி அதிக அளவு பழங்கள், கீரைகள், பச்சை காய்கறிகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சிறுதானியம், முழு தானியம், பருப்பு வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.